கற்பழித்து கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவர் இரவு பணி. அந்த அம்மாவுக்கு 31 வயசு. அந்த அம்மாவை சஞ்சய் ராய் என்கின்ற ஒரு தன்னார்வ தொண்டு ஊழியர், அவன் பணியில் இருக்கிற பணி மருத்துவரை நீண்ட காலம் கண்காணிச்சிட்டு இருந்திருக்கான். இவனுக்கு இந்த பயிற்சி மருத்துவரை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்னு நீண்ட நாள் உள்ள வெறி. காவல்துறையை அத்தனை தடயங்களையும் அழிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்? அவன் வந்து காவல்துறை குழுவில் இருக்கக்கூடியவன். ஜனநாயக பூர்வமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதை mamata banerjee இது மறைக்கவே கூடாது. ஆளுங்கட்சி கெட்ட பேர் வந்துருச்சு, திரிணாமுல் காங்கிரஸ் கெட்ட பேர் வந்துருச்சுன்னு mamata banerjee மறைக்க முயற்சித்தால் ஆட்சி கவுந்து போகும். யோ முட்டாள் டீன்னு, நீ போட்ட டியூட்டி தானே அந்த அம்மா 4 மணிக்கு வேலை பார்க்குது. 4 மணிக்கு அந்த அம்மா ஏன் அங்கே போறான்னு கேட்டாருன்னா அவன் அந்த ஆள் மெடிக்கல் டீனா, மெடிக்கல் டீனுக்கு அவன் லாயக்கே இல்லை அந்த ஆள். அந்த அம்மா குத்துயிரும் குலவுயிராக கிடக்கிற பொழுது மற்றவர்கள் போய் பாலியல் ரீதியாக செய்தார்களா என்பதை மாநில அரசு தான் விசாரிக்கணும். அதிகார மட்டத்தில் இருப்பவர்களை நீங்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். அதில் சமரசமே பண்ணக்கூடாது. 4 பொண்டாட்டினா அப்போ அவன் அதுக்கு மேலே அவன் பெரிய சமூக விரோதி, மிகப்பெரிய சமூக விரோதி.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸாக மாற்ற ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வெஸ்ட் பெங்காலில் ஆர்ஜிகார் என்ற அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த வழக்கோட முழு பின்னணியை சொல்லுங்கள் சார்.
அது ஒரு அரசு மருத்துவமனை, பயிற்சி மருத்துவர்களுக்கான பிஜி முதுகலை மருத்துவர்களுக்கு பயிற்சி. 5 வருடம் மருத்துவர்கள் படித்து முடித்த பிறகு ஹவுஸ் சர்ஜன் சொல்லுவாங்க. அதாவது மருத்துவ பணி, மருத்துவ பயிற்சி. அவர் மருத்துவராக முழுமையாக மருத்துவ படிப்பை படித்து முடித்து விட்டு நீங்கள் மருத்துவமனையில் மருத்துவ சேவை செய்யணும். அதுதான் ஹவுஸ் சர்ஜன்.
இதுதான் ப்ரொசீஜர்.
ஆமாம் ஆமாம். அப்போது அது அந்த பயிற்சி மருத்துவர் அவங்க அதுக்கு பிறகு தான் மருத்துவராக பதிவு செய்து மக்களுக்கு மருத்துவம் பார்க்கணும். இதுதான் அரசு மருத்துவக் கல்லூரி, அதற்காகத்தான் இயங்குது. அந்த கற்பழித்து கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவர் இரவு பணி. அந்த அம்மாவுக்கு 31 வயசு. அந்த அம்மாவை சஞ்சய் ராய் என்கின்ற ஒரு தன்னார்வ தொண்டு ஊழியர், அதாவது காவல்துறையோடு சேர்ந்து இப்போ நம்ம ஊரில் ஹோம் கார்டு இருக்காங்கல்ல, அதே போன்று காவலர்களோடு சேர்ந்து இரவு ரோந்து செல்லக்கூடிய பயிற்சி முடித்தவர்.
ஆமாம்.
அவருக்கு 4 மனைவி.
ம்
நீங்கள் இதில் ஒரு பெரிய அடிப்படை தவறு என்னென்னா, காவலர்களோடு இணைந்து பணி செய்கிற பலர் சட்டவிரோத ஆட்கள் தான், சட்டவிரோத சமூக விரோத ஆட்கள் தான், ரவுடிகள் தான்.
ஓகே. இதை ஏன் காவல்துறை அனுமதிக்கிறாங்க?
காவல்துறை அவர்களை தான் அனுமதிப்பான். ஏன்னா நல்ல படித்த இளைஞன், முழு நேரமாக பொது சேவை செய்யக்கூடியவன் இந்த காவல்துறை குழுவில் இருக்க மாட்டான்.
ம்
ஏன்னா காவல்துறையை சட்டவிரோத நபர்களைத்தான் கூட வச்சுக்குவான்.
ம்
தவறுக்கு வழி கோரியது இதுதான். ஏன்னா அவன் சட்டவிரோத ஆட்களை கண்காணிப்பது இவனுடைய வேலை. யாருடைய வேலை? சஞ்சய் ராயுடைய வேலை. சமூக விரோதிகளை தொடர்ச்சியாக கண்காணித்து காவல்துறைக்கு தகவல் தரக்கூடிய வேலை. அப்போ அவனும் சமூக விரோதியாக தான் இருப்பான். 4 மனைவின்னு அவன் எப்படி சரியானவனாக இருப்பான்? காவல்துறை அவனை எப்படி தேர்வு செஞ்சிருக்கு? 4 மனைவியும் சட்டவிரோதமான திருமணமாக தான் இருந்திருக்கும். 4 பெண்களுமே நீங்கள் இவனோடு தொடர்பு இருந்தவர்கள் பல பேரோடு தொடர்புடையவர்களாக தான் இருக்க முடியும். இதே தப்பான ஆள் சஞ்சய் ராயே காவல்துறை தன்னார்வலர் குழுவுக்கு தகுதியற்றவன். இது முதல் தப்பு. அவன் பணியில் இருக்கிற பணி மருத்துவரை நீண்ட காலம் கண்காணிச்சிட்டு இருந்திருக்கான். இந்த கண்காணிப்பு அவனுக்கு பாலியல் ரீதியான வக்கரமான உணர்வுகளை தவிர அவனுக்கு வேறு எந்த நோக்கம் இல்லை. இப்போ பணி முடிஞ்சு எல்லாருமே நீங்கள் கிளம்பி போகிறாங்க. இந்த பயிற்சி மருத்துவர் மட்டும் தனியாக அங்கே ரொம்ப ஓய்வெடுக்கிறாங்க. இயற்கையாகவே அந்த அம்மாவுக்கு இரவு பணி கொடுக்கப்பட்ட பொழுது அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. 31 வயது, உடல்நிலை சரியில்லை. உடல்நிலை சரியில்லாதவருக்கு பணி கொடுக்கப்பட்டதே முதல் தப்பு. இப்போ பணி கொடுக்கப்பட்ட பிறகு எல்லாம் பணி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. நான் விடிந்த பிறகு போகிறேன், 4 மணிக்கு எல்லாம் கிளம்புறாங்க.
ம்
நான் காலையில் போகிறேன், விடிந்த பிறகு போகிறேன். அந்த அம்மாவுக்கு சொந்தமான 2 சக்கர வாகனத்தில் நான் 6 மணிக்கு மேலே போய்க்கிறேன்னு அந்த அம்மா ஒரு 2 மணி நேரம் அங்கே படுக்கிறாங்க. இதுதான் இந்த சஞ்சய் ராவுக்கு மிக சாதாரணமாக ஆகிப்போச்சு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவனுக்கு இந்த பயிற்சி மருத்துவரை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்னு நீண்ட நாள் உள்ள வெறி. ரெண்டாவது, காவல்துறையோடு இணைந்து பணியாற்றுறதுனால அவனுக்கு காவல்துறை, சட்டம், ஜனநாயகம் இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை.
பட் இந்த வழக்கில் அதாவது ஒரு மனுஷனுக்கு சராசரியாக ஸ்பெர்ம் வந்து 15 mg தான் இருக்கணும். ஆனால் அந்த சம்பவத்தில் 150 mg கிட்டே இருந்திருக்கு. அப்போ நிறைய பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்களான்ற கேள்வி இருக்குல்ல சார்?
ஆமாம் ஆமாம், அதாவது 150 மில்லி கிராம் விந்து இருந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. இதை விட மருத்துவமனை நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க அந்த பயிற்சி மருத்துவருடைய பெற்றோருக்கு உங்கள் மகன் தற்கொலை பண்ணிட்டு தற்கொலை பண்ணிட்டா வந்து பாடி எடுத்துகிட்டு போங்கங்கிறாங்க. அவர்களெல்லாம் கைது செய்யணும். அவர்களெல்லாம் கைது செய்ய இந்த குற்றவாளிகளோடு அவரையும் இணைக்கணும்.
ஏன் மருத்துவமனை அவசர அவசரமான தகவலை பேரண்ட்ஸுக்கு தெரிவிக்கணும்?
ஏன் தெரிவிக்கணும்னா அவசர அவசரமாக இல்லை, அதுதான் முறை, அவசரமாக தான் தெரிவிக்கணும்.
ம் இல்லை, சூசைடுன்னு சொன்னதை சொல்ல வரேன்.
ஆனால் என்ன சொல்கிறாங்க, ஏன் சூசைடு சொல்கிறாங்கன்னா, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும். இப்படி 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 கொலை நடந்ததை வெளியில் சொல்லக்கூடாது.
ஓகே. ம்
இதுதான் இது முதல் தவறு. அப்போது இவங்க தடயங்களெல்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தடயங்களை அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அவன் பயன்படுத்திய ஒரு ப்ளூடூத் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் குற்றவாளிக்கான முதல் தடயம். இதை காவல்துறையை அத்தனை தடயங்களையும் அழிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்? அவன் வந்து காவல்துறை குழுவில் இருக்கக்கூடியவன், அவன் சமூக விரோதிகளிருந்து பணம் வாங்கி கொடுக்கக்கூடியவன்.
ம்.
யாருக்கு? போலீஸுக்கு. சட்ட விரோதி, சமூக விரோதி, நீங்கள் கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், என்னென்ன இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ அவர்களிடமிருந்து வசூல் பண்ணி கொடுப்பது தான் இவனுடைய வேலை. தமிழ்நாட்டிலையும் இதே நிலைமை தான்.
ம்.
தமிழ்நாட்டிலையுமே போலீஸ் நண்பர் குழுன்னு இருக்குது.
ம்.
அந்த நண்பர் குழு என்ன பண்ணுவான்? எங்கெங்கே இல்லீகல் விபச்சாரம் நடக்குது, எங்கெங்கே சாராயம் விற்கிறான் நைட்டில், அத்தனை இவனுக்கு இந்த போலீஸ் நண்பர் இவனாக போய் இணைச்சிக்குவான். இவனுக்கு இவன் தான் ஆளினால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாமூல் வாங்கி கொடுக்குறாள். யார்? போலீஸ் நண்பர்கள் குழு. இப்போ கல்கத்தாவிலையும் அதுதான், தமிழ்நாட்டிலையும் அதுதான், எல்லா ஸ்டேட்லேயும் அதுதான். ஆனால் கேரளா, பஞ்சாப், மகாராஷ்டிரா, பெங்காலில் இருக்கான்னு சொன்னால் இருக்குது. பெங்காலை இப்போ அதோட அதை எப்படி இன்னொரு விஷயம் நமக்கு ஆறுதல் படுத்துகிறாங்கன்னா, 10,000 பேர் திரண்டு போய் அடிச்சிருக்கான், ஆஸ்பத்திரி உடைச்சிருக்கான். இது மக்கள் தான்.
பட் ஆனால் அது திட்டமிட்ட சதி, ஆதாரங்களை அழிக்கவே அந்த வன்முறை நிகழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுது.
அதான் மனநோயாளிகள் அப்படி தான் சொல்லுவான்.
ஓகே.
மனநோயாளிகள் இருக்கான்ல, அத்தனை பேர் அப்படி தான் சொல்லுவான்.
ம்.
அதாவது இல்லை, mamata banerjee அந்த அம்மாவுடைய அரசு, அந்த அம்மாவுடைய அரசு.
சொன்னதே mamata banerjee தான் அது.
நீங்கள் இதில் ஜனநாயக பூர்வமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதை mamata banerjee இது மறைக்கவே கூடாது.
ம்.
இதை ஆளுங்கட்சி கெட்ட பேர் வந்துருச்சு, திரிணாமுல் காங்கிரஸ் கெட்ட பேர் வந்துருச்சுன்னு mamata banerjee மறைக்க முயற்சித்தால் ஆட்சி கவுந்து போகும். 7,000 பேர் யார் வந்திருக்கா, 10,000 பேர் வந்திருக்கான்னா மக்கள் தான் வந்திருக்கான். நீங்கள் உளவுத்துறைக்கு இப்படி ஒரு கூட்டம் கூடும்னு நீங்கள் எந்த தகவலும் இல்லை.
ம்.
வெஸ்ட் பெங்கால் ஹைகோர்ட்டு நீதியர் சிவஞானம் கேட்டிருக்கார், ஏன் உளவுத்துறைக்கு ஏன் முன்கூட்டியாக தடுக்கலைன்னு. மக்கள் கோபம் நீங்கள் பெங்காலில், பஞ்சாபில், கேரளாவில் ஒரே மாதிரி இருக்கும். எல்லாம் படித்தவன், எல்லாம் சுயமரியாதை உள்ளவன், எல்லாம் தட்டி கேட்டவன். ஏன்னா எல்லாம் கம்யூனிசம் இருந்திருக்காங்க. மேற்கு வங்காளத்தில் கம்யூனிசம், கேரளாவில் கம்யூனிசம், பஞ்சாபில் மனிதாபிமானம். பஞ்சாபில் எந்த தப்பு நடந்தாலும் 1000 பேர் திரண்டு கேட்பான், கேரளாவில் 1000 பேர் திரண்டு கேட்பான். ஏன்னா கேரளாவும் மேற்கு வங்காளம் கம்யூனிசம் மனிதனாக்கி வச்சிருக்கு, கல்வியும் கம்யூனிசமும் அவர்களை மனிதனாக்கி வச்சிருக்கு. அதனால 7,000 பேர் திரண்டு அடிச்சிருக்கான். 10,000 பேர் சொல்கிறாங்க, இப்போ 7,000 பேர் அரசு புள்ளி வரும். இது பூரா மக்கள் தான். அப்போ மக்கள் கோபம் மிகப்பெரிய கோபமாக மருத்துவமனையில் இருந்திருக்கு. சாட்சிகளை தடயங்களை நீங்கள் எப்போ எடுக்கணும்? ஒரு மணி நேரத்தில் எடுத்துருக்கணும். அதான் போலீஸு. போலீஸை நீங்கள் மருத்துவமனை நிர்வாகம் போலீஸ் ரெண்டுமே தடயங்களை மறைத்திருக்கு. போலீஸையும் கைது பண்ணணும், மருத்துவமனை நிர்வாகத்தையும் கைது செய்யணும். இதில் இருக்கிற டீன் என்ன சொல்கிறாரு? 4 மணிக்கு அவையா அங்கே போனான்னு கேட்குறாரு. அவரை தூக்கில் போடணும். யோ முட்டாள் டீனு, நீ போட்ட டியூட்டி தானே அந்த அம்மா 4 மணிக்கு வேலை பார்க்குது.
அதான் அந்த சந்தீப் கோஷ் என்பவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஆனால் இதில் அவருக்கு தொடர்பு இருக்கும் என்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்கப்படுது.
இல்லை, அவர் வயசானாலும் அவர் டீனெல்லாம் போய் பயிற்சி மருத்துவர் கற்பழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
5 லட்சத்து ரோட்டில் போனால் அதோட நிறைய பெண்கள் இருப்பாங்க. அதெல்லாம் ஏற்புடையது அல்ல.
ம்.
எல்லாமே மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக தடயங்களை சாட்சிகளை மறைக்க முயற்சிக்கிறாங்க, அவ்வளோதான். 4 மணிக்கு அந்த அம்மா ஏன் போச்சுன்னா கவர்மெண்ட் டியூட்டி. அந்த முட்டாளுக்கு எப்படி தெரியாம போங்க சார், அந்த சஞ்சய் கோஸுக்கு முட்டைகோசா அவரு. அப்போது mamata banerjee அரசை காப்பாற்றணும், mamata banerjee உட்பட. இது மனிதாபிமான நடவடிக்கை எடுத்திருக்கணும். அத்தனை பேர் நீங்கள் அரசே தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். எங்கே? நடு ரோட்டில் வச்சு, அரபு நாட்டில் செய்வதை போல. இதை அரசு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்குது. எதிர்கட்சி வந்துட்டான், பிஜேபி வந்துட்டான், காங்கிரஸ் வந்துட்டான், கத்திரிக்காய் கம்யூனிஸ்ட் வந்துட்டான், அல்ல அல்ல, மக்கள் தான் அவன்.
ம்.
இதை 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 நடவடிக்கை எடுத்து நீங்கள் அத்தனை பேரை திரண்டு வந்தது வன்முறை அல்ல, மக்களுடைய கோபம். அது எப்படி வன்முறைன்னு சொல்ல முடியும்? அரசு மூடி மறைக்குதுங்கிறது தான் அவனுடைய கோபம்.
பட் சில குறிப்பிட்ட நபர்கள் உள்ள ஊடுருவி இந்த சம்பவத்தை
வரத்தான் செய்வான், வரத்தான் செய்வான், நியாயம் கேட்கிற வரத்தான் செய்வான். என்ன குறிப்பிட அவர் பின்னாடி உள்ள வந்தாரா?
ம்.
ஒசமா பின்னாடி உள்ள வந்தாரா? பாதிக்கப்பட்டவனுக்கு யார் வேணால் நியாயம் கேட்கலாம். எனக்கு இப்போ கள்ளக்குறிச்சியில் 7000 ரூபாய் திரண்டான், இப்போ கல்கத்தாவில் 7000 ரூபாய் 7000 ரூபாய் திரண்டான். ரெண்டு பேரும் எனக்கு பெரிய வித்தியாசம் தெரியல.
ம்.
இங்கே ஸ்ரீமதிக்கு நியாயம் கேட்டு 7000 பேர் கல்லூரியை உடச்சி தரமாட்டம் பார்க்கலாம். கல்லூரிக்கு போன பிறகு தான் தெரிஞ்சது அங்கே நிரோத் இருக்குது, பெட்ரூம் இருக்குது, சாராயம் இருக்குது, பிராந்தி இருக்குது, விஸ்கி இருக்குது. ரவிக்குமாருடைய அறையில் எதுக்கு பெட்ரூம் இருக்குது? நிரோத் எதுக்கு வச்சுருக்காங்க? கல்லூரி மாணவர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்திக்கிறக்கா? இதெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் கேட்கல. அரசாங்கம் மூடி மறைக்குதே, மம்தாவை மூடி மறைக்கிற, ஸ்டாலின் மூடி மறைக்கிறாரே, இரண்டு ஒரே அரசு தான். அரசு அதிகாரம் என்பது அரச பயங்கரவாதம். அரசாங்கம் எந்த குற்றத்தையும் மூடி மறைப்பது அரசு அல்ல.
ம்.
குற்றத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும், குற்றவாளி தண்டிக்கப்படணும். இதுதான் அரசியலே தவிர நீங்கள் இந்த ஜனநாயக அமைப்பே மிக மிக மோசமான பழுதடைஞ்சு போய் கிடக்கு. உயர்நீதிமன்றம் தலையிட்டு கேட்குது, ஏன் நீங்கள் உடனடியாக தடயங்களையே சேகரிக்கலன்னு கேட்குது. தடயங்களை பூரா ஏன் நீங்கள் சந்தீப் கோஸ், சஞ்சய் ராய் ரெண்டு பேரும் எனக்கு பெரிய வித்தியாசம் தெரியல. 4 மணிக்கு அந்த அம்மா ஏன் அங்கே போகிறான்னு கேட்டாருன்னா அவன் அந்த ஆள் மெடிக்கல் டீனுக்கு அவன் லாயக்கே இல்லை. அந்த ஆள் அரசு பணி. அந்த அம்மா தன்னை பாலியல் ரீதியாக கொலை பண்ணுங்கன்னு போய் அந்த அம்மா 4 மணிக்கு உட்காந்துருக்கு. சக மருத்துவர்களும் பணியாற்றிட்டு அந்த வீட்டுக்கு 4 மணிக்கு போகிறாங்க.
ம்.
இதை பார்த்து கொண்டு இருக்கிறான் அந்த சஞ்சய் ராய். 4 மணிக்கு யாரும் இல்லை, எல்லா டியூட்டி டாக்டர்ஸ் பூரா போயிட்டாங்க. இந்த அம்மா
இல்லை சார், நம்ம இந்த வழக்கில் ஒருவரை மட்டும் வைத்து நம்ம குற்றவாளின்னு சொல்லணுமா? ஏன்னா 150 mg வந்து கிடைக்கப்பெற்றிருக்கு. ஸோ அப்போ நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்கன்ற கேள்வி இருக்குல்ல. மேபி இது காவல்துறை முடிந்தா இருந்திருக்கலாம், மேபி வேற யாரும் டாக்டர்ஸ் உள்ளே அந்த உடனே இருந்திருக்கலாம். அதனால இப்போ மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. உங்கள் பார்வையில் இல்லை வேற யாராவது சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. இது அப்போ இந்த சஞ்சய் ராய் இவன் ஒரு கும்பலோடு போய் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக கொலை செஞ்சானா, அவன் விட்டுட்டு போன பிறகு அந்த அம்மா குத்துயிரும் கொலவீராக கிடக்கிற பொழுது மற்றவர்கள் போய் பாலியல் ரீதியாக செய்தார்களா என்பதை மாநில அரசு தான் விசாரிக்கணும்.
ம்.
மாநில அரசு மூடி மூடி மறைக்க முயற்சி செய்யுது.
ம்.
டீன் மூடி மறைக்கிறாரு. பயிற்சி மருத்துவர்கள் யாருமே இன்னைக்கு வரைக்கும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலையே. அந்த அம்மாவோடு இருந்த ஒரு 10க்கு மேற்பட்ட பயிற்சி மருத்துவர்கள் பத்திரிகை இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கவே இல்லையே. என்ன நடந்தது, எத்தனை மணிக்கு டியூட்டிக்கு போனாங்க, எத்தனை மணிக்கு வெளியில் போனோம்?
ம். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக எப்படி கூட பணியாற்றவர்கள் எப்படி தெரியாமல் இருக்கும்? அதை இந்த அரசே மூடி மறைக்குதே, மேற்கு வங்க அரசே மூடி மறைக்குது. அவர்கள் வாயை திறந்து தான் அது உண்மையாக இருக்கும். அவர்கள் காவல்துறை சாட்சியாக சேர்க்கப்படணுமா இல்லையா? இந்த ஸ்ரீமதி கேஸ் தான்.
ம்.
ஸ்ரீமதி கேஸில் அந்த அந்த வார்டன் விசாரிக்கப்படவில்லை, அந்த அரை வார்டன் விசாரிக்கப்படவில்லை. அந்த பொண்ணு எத்தனை மணிக்கு வெளியில் போச்சு, கேட்டு உள்ளே பூட்டி இருக்கு, பூட்டிட்டா நீங்கள் வார்டன் உள்ளே படுத்திருக்கா. ஸ்ரீமதி கேஸும் இந்த பயிற்சி மருத்துவர் கேஸும் ரெண்டு ஒன்று தான். சக மாணவிகள் விசாரிக்கப்படவில்லை. எங்க ரவிக்குமார் இதுக்காக 20 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கான்.
ம்.
இப்போ அதே போல தான் சஞ்சய் ராயை குற்றவாளியாக ஆக்குனா நிறைய குற்றவாளிகள் மாட்டுப்படுவான். அது இது வரைக்கும் இது முழுமையான விசாரணை சிபிஐக்கு போயிடுச்சு.
ம்.
சிபிஐக்கு போயிடுச்சு. சிபிஐ விசாரிக்குமா, சிபிஐ முழு உண்மையை தகவலை கொண்டு வருமா என்பதை பொறுத்து தான் இது அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும். அதுக்குள்ளே mamata banerjee சிபிஐக்கு ஒத்துழைக்கணும். ஒத்துழைக்கவில்லை என்றால் மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி அகற்றப்படும். ஏன்னா அவ்வளோ கோபமாக இருக்க மக்கள். குற்றவாளி குற்றம் நடந்ததுன்னா குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும்.
ம்.
குற்றவாளி காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா இது எப்படி அது அரசாக இருக்கும்? பேய் பிசாசு நடத்துகிற அரசாக தான் இருக்கும். யாராக இருக்கட்டும். mamata banerjee ஒரு பெண்ணு தானே. எதிர்கட்சியை விட்டுருங்க, எதிர்கட்சி அரசியல் பண்ணுறான், பிஜேபி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அரசியல் பண்ணுறான்.
ம்.
ஆனால் மம்தா பானர்ஜியை நீங்கள் இந்த பயிற்சி மருத்துவர் கொலையில் தடயங்களை அதிகாரிகள் மறைப்பதை நம்ம கண்டிச்சிருக்கணும். இதை எல்லா நாளாந்தர அரசியல்வாதியை போல தான் நடந்துக்கிறாங்க.
இல்லை சார், சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சந்தேஷ் காலி என்ற இடத்துல பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. தற்போது இந்த டாக்டருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதனால மேற்கு வங்கம் பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறுதோ?
இல்லை, எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குது. மேற்கு வங்க தமிழ்நாட்டை விட மற்ற மாநிலங்களை விட மேற்கு வங்கம் நீண்ட காலம் கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்த மாநிலம்.
ம்.
ஜோதி பாசு, புத்தச்சேவி பட்டாச்சாரியா அப்படி உயர்ந்த மனிதர்கள் ஆட்சி செய்த மாநிலம். அங்கே தொழிலாளிகளுக்கான உரிமையை பெற்றுத்தந்த மாநிலம்.
ம்.
வங்காளிகள் எப்பவுமே ஒரு மிகப்பெரிய மனிதாபிமானிகள்.
ம்.
இன்றைக்கி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தது அங்கே தான், தாகூர் பிறந்தது அங்கே தான். அதனால் வங்காளிகள் இந்தியாவினுடைய பங்காளிகள். அதனால் நீங்கள் மற்ற மாநிலத்தோடு அதை நீங்கள் இணைத்து பார்ப்பதுங்கிறது பெரிய தவறு. ரெண்டாவது, mamata banerjee மீதிய பெரிய தியாகி. அந்த அம்மா சாதாரண காட்டன் புடவை, ஸ்லீப்பர் செருப்பு தான் அந்த அம்மாவுடைய சொத்தை. காட்டன் புடவையும் ஸ்லீப்பர் சாதாரண 10 ரூபா செருப்பும் தான். அதனால் அந்த அம்மா குறை சொல்ல முடியாது. ஆனால் அதிகார மட்டத்தில் இருப்பவர்களை நீங்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். அதில் சமரசமே பண்ணக்கூடாது. ஆனால் இந்த அம்மா குற்றவாளியை மறைப்பதன் மூலம் ஆட்சியை தக்க வைக்கலாம், ஆட்சி மீது பழி வந்துடக்கூடாது அந்த அம்மா முயற்சி பண்ணுவது அந்த அம்மாவுடைய புகழை குறைக்குமே தவிர நிறைக்காது.
இந்தியா கூட்டணி சார்பாக யாருமே பெரிதளவில் கண்டனமே தெரிவிக்கல. ஏன் திமுக வந்து கண்டனமே தெரிவிக்காமல் இருக்காங்க? இதுக்கு காரணம் என்ன?
இல்லை, இப்போ அந்த அம்மா நிறைய திமுக கூட்டணி ஒன்றும் பேசலை, கனிமொழி பேசலை, சமஜவாடி பேசலை, காங்கிரஸ் பேசலை, இப்படி பல விஷயத்தை வந்து கேட்குறாங்க. நியாயம்தான். அங்கே mamata banerjee அதுக்கு இடமளிக்காமல் இந்த குற்றவாளிகள் அத்தனை பேரையும் என்ன நடந்ததுங்கிறத உடனுக்குடன் ப்ரெஸ்ஸுக்கு வந்திருந்துன்னா சஞ்சய் ராயை விட மாநில அரசு குற்றவாளியாக பார்க்கப்படாது. இப்போ சஞ்சய் ராயை விட மாநில அரசு தான் குற்றவாளியாக இந்தியா பூரா பார்க்குது. இது யார் கடமையிலிருந்து தவறுனாங்க? mamata banerjee தான்.
mamata banerjee.
நீங்கள் வங்காளிகளை பொறுத்த வரைக்கும் மிக உன்னதமானவர்கள். நம்ம ஊர் மாதிரியெல்லாம் இந்த சினிமா அரசியல்லாம் இல்லைங்க. ஆனால் இது மன்னிக்கப்பட முடியாத குற்றம். காவல்துறையினுடைய நீங்கள் தொண்டு நிறுவனத்தில் வேலை பார்த்த, வேலை செய்த காவலர்களுக்கு கையூட்டு வாங்கி கொடுத்த, காவலர்களுக்கு சமூக விரோதிகள் வந்து வசூல் பண்ணி கொடுத்த 100% 4 பொண்டாட்டின்னா அப்போ அவன் அதுக்கு மேலே அவன் பெரிய சமூக விரோதி, மிகப்பெரிய சமூக விரோதி. ஒரு மனைவியோட குடும்பம் நடத்துகிற விட வருமானத்துக்கு அல்லாடப்படுறான். அப்போ இந்த நபர் இவனுடைய பூர்வீகத்தை ஒரு 50 ஆண்டு கால வரலாறை தோண்டி எடுத்து சொல்லணும். அதை எந்த மீடியாவும் சொல்ல மறுக்கிறான், அரசு சொல்ல மறுக்குது, அதிகாரி சொல்ல மறுக்கிறான், எல்லாமே குற்றவாளிக்கு உடந்தையாக இருக்கு. டீன்னு சொல்கிறாரு, நீ 4 மணிக்கு டியூட்டி முடிஞ்சு போயிருக்க வேண்டியதானே, அதான் சொல்கிறாரு. டியூட்டி முடிஞ்சு போகாதவர்களுக்கு மருத்துவமனை பாதுகாப்பு கொடுக்குறது இல்லையா? அந்த அம்மா முடியாமல் தானே படுத்திருக்கு, தன்னை கொலை செய்யுங்கன்னா படுத்திருக்கு, இல்லை கற்பழிங்கன்னா படுத்திருக்கு. அறிவு கெட்ட முட்டாளாக இருந்தாலும் பேசுகிறான். அப்போது இது முழுக்க முழுக்க சிபிஐ விசாரணை. சிபிஐயும் நீங்கள் முழு விசாரணையை துரிதப்படுத்தி 3 மாதத்துக்குள்ளே விசாரணை முடிச்சிடலாம். 3 மாதத்தில். 3 வருஷம் இழுத்துன்னா அது அதோட அரசியல் பிரச்சனை இருக்குன்னு. அது இந்தியாவில் எல்லாமே அப்படி தான். ராஜீவ் கொலையே அப்படி தான், காந்தி கொலையே அப்படி தான், இந்திரா காந்தி கொலையே அப்படி தான். எல்லா கொலைகளையுமே அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கும். அதே போல தான் இப்போ அந்த பயிற்சி மருத்துவருடைய கொலையும் மத்திய அரசும் முழு விசாரணை செய்யறதுக்கு வாய்ப்பில்லை, மாநில அரசும் முழு விசாரணை செய்ய வாய்ப்பில்லை. மம்தாவை பலவீனப்படுத்துவதற்கு இதை பிஜேபி பயன்படுத்தி கொள்ளுமே தவிர இது விசாரணை அறிக்கை தூசு குப்பையில் தூசு தட்டப்படும். எப்போ mamata banerjee வழி கொண்டு வரணுமோ அப்போ இதை எடுப்பாங்க, எடுத்து அரசியல் பண்ணுவான். தேர்தல் வருகிற போது வெடிக்கும். கேவலமான அரசுகள் இது.
இல்லை, அந்த ஸ்டேட்டோட கவர்னர் போஸ் அவர்களும் சில நாட்களுக்கு முன்பு இந்த கவர்மெண்ட்டை கலைக்கணும்ன்ற மாதிரி மத்திய அரசுக்கு வந்து ஒரு சஜஷனை சொல்லியிருந்தார். இப்போ நீங்களும் வந்து ஆட்சி கலைக்கும்ன்ற நேரிடும் சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறீங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அது ஆட்சி கலைச்சாலாம் இப்போ சஞ்சய் ராய் திருந்த போகிறது இல்லை.
ம்.
மாநில அரசு
இல்லை, சட்ட ஒழுங்குன்றதுக்குள்ளே தானே வருது எல்லாமே.
இல்லை, சட்டம் ஒழுங்குக்குள்ளே தான் வருது.
ம்.
நீங்கள் இப்படி பார்த்தா தினம் ஆட்சி கலைச்சிட்டு 365 நாள் 365 ஆட்சி கலைக்கணும்.
ம்.
தினம் தினம் இது மாதிரி சட்டவிரோத ஆட்கள்லாம் நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கான். அதுக்காக எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு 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 தேர்தலை நடத்தி ஒரு ஆட்சிக்கு வருவதற்கு பல ஆயிரம் கோடி செலவாகுது.
ம்.
எவ்வளவு? பல ஆயிரம் கோடி. இந்த நாட்டில் 140 கோடி பேரில் 30% பேர் இரவில் சாப்பாடெல்லாம் படுக்க போகிறத புள்ளி விவரம் சொல்லுது. சாப்பாடே இல்லாமல் படுக்க போகிறான் 30 கோடி பேர். இதில் தேர்தல் தினம் தினம் ஆட்சி கட்சி தினம் தினம் தேர்தல் நடத்தினா எத்தனாயிரம் கோடி செலவாகுது. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. காவல்துறை கடுமையாக காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளை களை எடுக்கணும். களை எடுத்தால் இது போன்ற சமூக விரோதி சஞ்சய் ராயெல்லாம் நீங்கள் அதில் 15 வருஷம் தொடர்ந்து பணியாற்றி இருக்க முடியாது. காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யலை. காவல்துறை அதிகாரிகள் அவனை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கல, அவனை கண்காணிக்கலை. அவன் இவ்வளோ தைரியமே காவல்துறை வேலை பார்க்கறதுனால தான், கையூட்டு வாங்கி கொடுக்கறதுனால தான் எப்படி நம்மளை காவல்துறை காப்பாற்றிடுவான், இவனை ஏன்டா வச்சுருக்கீங்க, இவன் தான் சமூக விரோதியாச்சே சட்ட விரோதியாச்சேன்னா காவல்துறை எக்ஸ்போஸ் ஆயிரும். அதனால் இவனை காப்பாற்றி ஆக வேண்டிய தேவை இருக்குது. அதுதான் இப்போ தப்பு. அவங்க mamata banerjee காவல்துறையை கடுமையாக கண்காணிக்கணும், தண்டிக்கணும். இந்த குற்றவாளிகள்லாம் காணாமல் போயிடுவான். அதுதான் ஆட்சியை கலைப்பதனால எதுவும் நடக்காது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.